அனைவருக்கும் வணக்கம். நான் தர்ஷினி.
நான் கமல். இன்று மலர்ந்திருக்கும் தைத்திருநாள் இந்நாள் அனைவருக்கும் சந்தோஷமான நாளாகவும் மகிழ்ச்சியான நாளாகவும் அமைய எமது Ktt blog channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னொரு விடயம் என்னவென்றால், இன்றைக்கு நாங்கள் பொங்கல்
மழை பெஞ்சதால
மழை பெஞ்சதால பொங்கலை வீடியோவில் காட்ட முடியாமல் போயிடுச்சு.
மழை பெஞ்சு குழப்பி போட்டுட்டு
குழப்பி விட்டது. பானையெல்லாம் அடுப்பில் வச்சுட்டோம்.
இது இதை என்ன நிறவுரங்கள் கூட வெட்டையெல்லாம் வைக்க இருந்தேன்.
வச்சு அரிசி போட கிட்டவா
அதால இப்ப வெளியில வைக்கல, மழை வரனதால இப்ப உள்ளுக்கு வச்சிருக்குது.
மழை
பிள்ளையாரு
மழையால் வெளியே வைக்கலாம இப்போ சாமி ரூமில் வச்சு செய்திருக்கோம்.
வெளியில வைக்கலாது.
பூசை பொருட்கள்லாம் பாருங்க.
பொங்கல் பானை இல்லை, பொங்கல் பானை மறக்கிறது.
மீண்டும் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
இப்ப சமையலுக்கு கிச்சனுக்குள்ள வந்திருக்கேன். டம் பிரியாணி சமைக்க போறேன். வாங்க சமையலை பார்க்கலாம். இது தாசர் எடுத்து வச்சிருக்கேன். இந்த சாமான் தேவையான பொருட்கள் டம் பிரியாணிக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம், இது தயிர், இது சுக்கட்டி, இது வந்து கலர் நூடுல்ஸ், தேசிக்காய், இது என்னதான் புலம்சி, இது வந்து அந்த ஏலம்பட்டை, கருவா, அடுத்தது இந்த என்ன காய், என்ன ஒரு காய் அதுக்குள்ள இருக்கிற காய் பேர் தெரியாது.
பிளம்ஸ்,
இது வந்து
ஏலக்காய், கிராம்பு,
ஏலக்காய், கிராம்பு, அடுத்து என்ன இது வந்து பச்சை வச்சிக்காய், இது வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு ஒரு மிக்குள்ள அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து தக்காளி, கருவேப்பிலை, ரம்பை. அடுத்தது வந்து சின்ன சீரகம், கடுகு, மஞ்சள், இது தனி மிளகாய்த்தூள், அடுத்தது உப்பு தூள், இது கொச்சிக்காய் தூள், எல்லா கலவையும் கலந்தது. இது மசாலா தூள். அடுத்தது இது வந்து அஸ்ட்ரா நெய். இது வந்து கோழி, இது 2 கிலோ கோழி, 2 கிலோ இது என்ன அரிசி? இது பாஸ்மதி அரிசி 2 கிலோ வண்டி வச்சிருக்கேன்.
பாஸ்மதி.
இவ்வளவும் டம் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். இப்ப சமைப்போம், ரெடியாகும் சமைக்கிறதுக்கு. இந்த அடுப்புல கொஞ்சம் இதா இருக்குது. இப்ப டாசரை வைப்போம். வா மயிறு இது இதெல்லாம் வந்து எடுத்து தாங்க. அங்க காய் சொல்லலையே, காய் சொல்லலையே.
நீங்க அங்க கணக்கு இல்லையா?
நான் எடுத்து தர சொல்லுவேன். அகப்பையில வைத்து இது அஸ்ட்ரா இருந்தா போடணும். என்ன நெய்யை கடைசியில் ஊற்றுவோம். இதை போடுவோம் அஸ்ட்ரா வைப்பேன். இதை காட்டுங்க கிட்ட ஒன்று அஸ்ட்ரா. கூட்டி
சமையலை பார்க்க வந்துருக்காங்க.
ஓ என்ன இப்ப நான் ஆரம்பிச்சிருக்கேன் சமையல்.
என்ன முடியலையா? சமையல் என்ன சமையல்?
இது தம் பிரியாணி அப்புறம்
தம் பிரியாணி பசிக்கு அந்த இந்த மாதிரியா
இந்த சமைச்சு முடிஞ்சிடும். ஓ எல்லாம் முடிஞ்சு ரெடியாகி எல்லாம் வச்சிருக்கேன். சாமான எல்லாம் வேணும் தூக்கி தூக்கி தாங்க என்னட்ட. ஓ இது போடும். இது பிரியாணிக்கு போடுற கலவை. அவ்வளோ கலவை.
சீரகத்தை தந்தாங்க.
ஹெல்ப் பண்ணி கொடுப்போம்.
சீரகமா?
சின்ன சீரகம். கடுகு. மழை என்ன?
ம், அது.
சரியான மாதிரி.
இன்றைக்கு பொங்கல் வந்து மழை. இது கடுகு. இதை அடுத்து என்ன? வெங்காயத்தை போடுவோம்.
என்னடா?
இப்போ வதங்குபடுது.
என்ன போடுறீங்க?
இப்ப கருவேப்பிலை, கருவேப்பிலையும் ரம்பை. இது ரம்பை. பச்சை மிளகாய் எடுத்தேன். இது பச்சை கத்திரிக்காய். என்ன மிளகாய் இது? இருக்குது. இது இஞ்சி வெள்ளைப்பூடு. முழக்கம் அவர் இது. இது வந்து தக்காளி. உப்பு தூள் எடுத்தாம எரியோ.
வேலைக்கு எனக்கு இன்றைக்கு ஆக்கள் இருக்குது. நான் தனியில் அடி சமைக்கிறேன். இன்றைக்கு ஆக்கள் இருக்குது எனக்கு. அது வருஷம் தான், வருஷம் தானே.
ஹெல்ப் பண்றது.
ஹெல்ப் பண்றதுக்கு ஆக்கள் இருக்குது.
கோயிலுக்கு போனீங்களா?
கோயிலுக்கு போய் வந்து
போய்த்தாங்க.
நான் போய் நேரம் சாமியை கும்பிடுது, கோவிலுக்கும் போயிட்டு வீடியெல்லாம் எடுக்க இயலாது. மழை தானே, சரியான மழை, வீடியோ எடுக்க இயலாது. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். வந்தாண்டா சமைக்கிறது.
கோயிலுக்கு போயிட்டு வந்தா சமைக்கிறீங்க.
கோயிலுக்கு போயிட்டு வந்தா சமைக்கிறோம். உப்புத்தூள். மழையா இருக்கு, ஒரு இடம் போக இயலாதே. இது உப்புத்தூள். உப்புத்தூள் வந்து தேவையான அளவு போடணும். இது உப்புத்தூள் வந்து இது வதங்குறதுக்காக போடுறேன். கல்லு போடலாம் பிறகு பார்த்து கல்ல போட்டா சரி.
என்ன ருசி சாப்பாடு?
அடுத்தது
கொதிக்குதேன் கொதிக்கிறேன்.
இந்த இதைத்தாங்க, என்னது தயிரை கொச்சிக்காய் தூள் தானே.
சாப்பாடு
வதங்கு பாரு தானே. கம்பையெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வதங்க. வாசமா இருக்க? நல்லா இருக்கேன்னோ, டேஸ்டா இருக்கேன்னோ, வாசமா இருக்கேன்றியா?
சாப்பிட பார்த்தேன்.
இன்னைக்கு தம் பிரியாணி எத்தனை பேர் நிக்கான்னு பாருங்க. இந்த வச்சிருக்குது முக்கியமா சாப்பாடு பசி ஏதா. இப்ப தயிர் போடணும். தயிர் தாங்க, தூளை போடும். அது இப்ப போடுறல, கோழி போடும். தயிர் போடும். இது தயிர்.
தயிர் குடிக்காதா?
ஆ?
தயிர் சாப்பிடுறியா?
சாப்பிட்றலையா தயிர்? சாப்பிட்ற தயிர் தான். கடற்கரைக்கெல்லாம் போயிருக்கலாம்டாப்பா. ஒரு இடம் போகல அளவுக்கு மழை பெய்யுது. முதலாம் தேதி இப்படி தான் பெஞ்சது. ஓ. இது வந்து எல்லாம் கலந்தது. குச்சிக்காத்தூள் எடுத்தாங்க மேபி அந்த தூள் ரெண்டு. அந்த தூள், மசாலா தூள், மஞ்சள் தூள்.
இது தனி மிளகாய் தூள் போடுவோம். இது வந்து மசாலா தூள். இது மஞ்சள் தூள்.
இருக்கும்.
இந்த கோழியை கொட்டினா சரி, இதுக்குள்ள அதுக்குள்ள இருக்குமா? இது இதெல்லாம் இருக்கு. கோழி கொட்டியாச்சு. தூள் காணாகல இருக்கேன், காணுமே. கலர் இல்ல ஒரு அப்பு காணுமே காணுமே.
போட்டா காரமா இருக்குது.
ஓ காரம் சின்ன பிள்ளைகளை வீட்டுக்கு காரமா இருக்கணும் என்ன?
தூள் தான் எனக்கு விருப்பம்.
தூள் தானே விருப்பம். தண்ணி ஊற்றணும். தேங்காய் பால் வந்தது. இன்னும் இன்னொரு அரை மணி நேரம் போகணும் வேணா.
ஒரு அரை மணி நேரம் போகும்.
இதெல்லாம் சாப்பாடு தான். என்னத்துல சார கையை பிடிக்காரு கழுவு.
ஆ சரி சரி,
குடிக்கலாம் சாப்பிடலாம் இருக்கு.
எத்தனை பேர் நாங்க இந்த பாத்திரிக்கம் தம் பிரியாணி சாப்பிட அண்ணாரிக்கான வந்துருந்தா
அனுப்பு.
வீட்டாரிக்கான குளிக்கிறேன்.
ஓகே, குடிச்சு காட்டுங்க.
தயிர் தயிர்.
நல்லா இருக்குதா? போதுமா? ஆ வேணுமா? கடைக்கு தான் போனேன், வாங்க.
இதுக்கு தண்ணி ஊற்றி போட்டு பாலை புறவு.
இப்ப என்ன இருக்கீங்க?
இது தண்ணி ஊத்துறோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் இல்லை இன்னும் ஊற்றணும் தண்ணி. அரிசி போடுறோம்.
பால் கொஞ்சம் ஊற்றுவேன், தேங்காய் பால். தண்ணி இன்னும் ஊற்றணும்.
யாருக்கு பசிக்குது? பசிக்குதா?
எனக்கும்
ஒரு சாப்பாடு சொல்லாது.
தம் பிரியாணியா?
ஆர்டர் பண்ண சமைச்சு கொடுக்கலாமா?
ஓ, ஆர்டருக்கு நான் சமைச்சு கொடுப்பேன்.
வீடியோ பார்த்து சொல்லுங்க. ஆர்டர் இருந்தால் சொல்லுங்க, சமைச்சு தரேன்.
இங்க இங்க என்னண்டு நம்மட ஊர்ல கிட்ட இருக்கிறார்கள் யாருண்டாலும் சரி ஆர்டர் சொன்னா நான் சாப்பாடு சமைச்சு தருவேன்.
யூடியூப்ல போட்ட சாப்பாடு, ஏற்கனவே போட்ட சாப்பாடு எல்லாம்.
எல்லா சாப்பாடும் என்ன சாப்பாடு இருந்தாலும் சரி சமைச்சு கொடுப்பேன் ஆர்டருக்கு.
சரி சரி.
இது பால் கொஞ்சம் விடுவோம்.
பால் பாட்டு டேஸ்ட் கூட என்ன?
டேஸ்டாக குறையா இருக்கும். இப்போ கொஞ்சம் மூடி வச்சு போட்டு அரிசை ஓ, அரிசை போட்டோம்டா.
கொஞ்சம் வேக விடணும்.
இதுக்கு வாய் விடுவோம். எங்க டாசர் மூடி கொண்டல்லையடா. இது சுத்து இந்த சுப் கட்டி.
சூப்பர். Chicken soup.
ஓ.
எத்தனை? ரெண்டா?
ரெண்டு விடுவோம். நல்லா டேஸ்டா இருக்கும். தேசி புளி இது புளி கொஞ்சம், தேசி புளி கொஞ்சம். அரிசி கொஞ்சம் இது கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு தான் அரிசி போடணும். ஓ, கொஞ்சம் மூடி வைப்போம். இப்போ கொதிக்கிது கொதிக்கிது. அரிசி கொட்டுவோம். அரிசி கொட்டுனேன். அரிசி நல்லா ஊற வச்சு கழுவி போட்டு வச்சிருக்கேன். ஊற வச்ச அரிசியா.
உப்பு காணும் என்ன தெரியல, கொஞ்சம் பார்ப்போம். உப்பு கல் போட்டாரி. உப்பு காணும். இப்போ நேரத்தில் தூள் மட்டும் தானே போட்டு வெங்காயம் தாளிக்கிட்டு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றுவோம். என்ன தண்ணி காணாது.
ஓ தண்ணி
கணக்கு ஊற்றப்படாது, கணக்கு ஊற்றப்படாது. இது ஊற வச்ச அரிசி கணக்கு ஊற்றப்படாது.
ஹலோ, ஆமாம் கொடுக்கையா
சரி
மூடணுமா?
மூடி வைப்போம். இனி தம் பிரியாணி மூடியானி வைக்கணும்.
ஓ
இனி கொஞ்சம் நேரத்தால திறந்து பார்ப்போம். நல்லா தண்ணி எல்லாம் பத்திட்டு ரெடி ஆயிடுச்சு தம் பிரியாணி.
சோறாயிடுச்சு.
நம்ம கிண்டையும் வராது, கோழி உடைஞ்சிரும். கோழி வடி அகடக்க நெஞ்சு கொண்டு வந்து அகடக்கனு.
ஓ கொண்டு
ஓ அது நீ 2 கிலோ கோழி 2 கிலோ அரிசி சரியான சரிக்கு சரியா இருக்குது.
சரி.
இது இப்ப நம்ம எந்த அடுப்புல சமைக்கிறோம், இது கொல்லி அடுப்புல சமைக்கிறோம். மழை பெஞ்சதால அந்த அடுப்புல சமைக்கிறோம், இல்லாட்டி நல்லா அதுல அடுப்புல சமைச்சு எடுத்துருக்கலாம். இப்ப இந்த கலர் நூடுல்ஸை போடுவோம். கலர் நூடுல்ஸை போட்டு பிரட்டி விடுவோம். அடுத்த புலம் செய். இப்போ நெய்யை கொஞ்சம் மேலால ஊற்றி கிண்டி போட்டு
விளங்குல.
கிண்டி விடுவோம்.
விளங்குல.
டிசைனான சட்டையான அந்த காலத்துல வந்த டிசைன் தெரியல. கோழி சந்தைல இருந்து.
உடையல்லனா கோழி.
கோழி ஒன்று உடையல. இப்ப கொஞ்சம் நெய் ஊத்தி நானே கொஞ்சம் மூடி வச்சு போட்டு இறக்கணும்டா. சரி, இப்ப டம் போட்டு போடுவோம். நேரத்துல டம் போட்டு மூடி வச்சுட்டு இருந்தேன்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
சாப்பாடு எப்படி இருக்கு? எப்படி சாப்பாடெல்லாம் இருக்கு? என்ன ஏரியல்?
சாப்பாடு போடுறேன் எல்லாருக்கும்.
மாமி, சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. தம் பிரியாணி.
பெரியம்மா எப்படி இருக்கு?
நான் சாப்பிட்றேன். அது தம் பிரியாணி டேஸ்டா இருக்கு. தம் பிரியாணி சமைச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கேன். இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.